வாழ்க்கையின் துன்பங்களிலிருந்து விடுபடும் வழிகளைக் கண்டுபிடிக்க சித்தார்த்தர் தனியாக தன் பயணத்தை தொடங்கினார். அரச உடை, தலைமுடி, ஆபரணங்கள் ஆகியவற்றை துறந்து சாதாரண முனிவரைப் போல் காட்டுக்குள் நுழைந்தார். அங்கு பல முனிவர்களை சந்தித்துப் பேசினார். பல நாட்கள் கழிந்தது. மகத நாட்டில் உள்ள காட்டை அடைந்தார். அங்கு ஆரதா என்பவரை சந்தித்து அவரது சீடனாக சேர்ந்தார். சில நாட்களுக்குப் பிறகு
நான் இதுவரை கற்றவற்றால் உலக வாழ்க்கை துன்பங்களிலிருந்து விடுபடும் வழி தெரியவில்லை. அதனால் நானை தேடிச் செல்கிறேன்.
மீண்டும் தன் பயணத்தை தொடங்கினார். கயா என்னும் இடத்தை அடைந்தார். அங்கு அவர் தன்னை வருத்திக் கொண்டு கடும் தவம் புரிந்தார். உண்ணாமலும் உறங்காமலும் 6 வருடங்கள் தவம் புரிந்தார். உடம்பில் வெறும் எலும்புகள்தான் இருந்தன. அப்பொழுது அந்த காட்டில் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த சுஜாதா என்பவர் அவருக்கு தன்னுடைய உணவை அளித்தார்.
தவறு செய்து விட்டேன். நான் இப்படி என்னை வருத்திக் கொண்டு 6 வருடங்களை வீணாக்கி விட்டேன்.
இவற்றிற்கெல்லாம் பதில் கூறாமல் அமைதியாக அவனை வென்றுவிட்டார். பிறகு தனது தவத்தை தொடர்ந்தார். மெதுவாக சித்தார்த்தரின் தேடுதலுக்கு பதில் கிடைத்தது. பல உண்மைகளை உணர்ந்தார். ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசையை துறந்தால் துன்பமின்றி வாழலாம் என்று கண்டறிந்தார். மெதுவாக கண்களை திறந்தவர் எங்கும் அமைதியும் சாந்தமும் நிறைந்திருப்பதை உணர்ந்தார். தான் மிகவும் கஷ்டப்பட்டு அடைந்த ஞானத்தை உலகில் உள்ளோர்க்கு உணர்த்த பெனாரஸை அடைந்தார். அங்கு தனது முதல் உரையை தொடங்கினார். அன்று முதல் பல இடங்களுக்கு பயணப்பட்டு பலருக்கும் கற்றுக் கொடுத்தார். பலர் அவரை பின்பற்றத் தொடங்கினர். ஒரு சமயம் புத்தர் காட்டு வழியாக நடந்து கொண்டிருந்த போது,
ஏய் நில்!
மகனே, பொறுமையாக இரு.
நான் உன்னை கொன்று பெருவிரலை எடுத்துக் கொள்ளப் போகிறேன்.
குழந்தாய், நீ ஏன் மற்றவர்களிடம் அன்பு காட்டுவதில்லை?
புத்தரின் போதனையில் இருந்த உண்மைகளை அறிந்த அவன் மனம் திருந்தி அவர் கால்களில் விழுந்து வணங்கினான். பெரியவர்கள், முதியவர்கள், பேரரசர்கள் என நாட்டில் உள்ள அனைவரையும் தனது கருத்துக்களால் கவர்ந்தார். india மட்டுமல்லாது Singapore, Malaysia, Ilangai, Thailand, Philippines, Japan, China போன்ற பல நாடுகளில் உள்ளவர்கள் அவரின் கருத்துக்களை பின்பற்றி வருகிறார்கள்.